முக்கிய செய்தி, பெண் போலீசாரை விமர்சித்தது தவறு என்பதை உணர்ந்துவிட்டேன் என்று யூடியூபர் சவுக்கு சங்கர் போலீஸ் விசாரணையில் தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக எமது செய்தியாளர் தினேஷ் இணைப்பில் இருக்கிறார். தினேஷ், வணக்கம். சவுக்கு சங்கர் போலீஸ் விசாரணையில் என்னென்ன வாக்குமூலம் தெரிவித்திருக்கிறார், அது தொடர்பான முழு விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம். அதாவது காவல்துறை சார்ந்த அதிகாரிகள் பற்றியும் பெண் காவலர்களை பற்றியும் பிரபல யூடியூப் சேனல் ஒன்றில் யூடியூபர் சவுக்கு சங்கர் அவதூறாக பேசியது தொடர்பாக தமிழகம் முழுவதும் பல்வேறு காவல் நிலையங்கள்ல பெண் போலீசார் அளிக்கக்கூடிய புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவானது செய்யப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் திருச்சி மாவட்டம் முசிறி டிஎஸ்பி யாஸ்மின் கொடுத்த புகாரின் பேரில் சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து கடந்த 15ஆம் தேதி சவுக்கு சங்கரை கோவையிலிருந்து திருச்சி மகிழா நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதற்காக அழைத்து வந்தனர். அப்போது பெண் போலீசார் கோவையிலிருந்து திருச்சிக்கு அழைத்து வரும்போது பெண் போலீசார் தன்னை தாக்கியதாக நீதிபதியிடம் சவுக்கு சங்கர் புகார் அளித்ததை தொடர்ந்து அவர் மருத்துவ பரிசோதனை மேற்கொள்வதற்காக அறிவுறுத்தியிருந்தார். அப்போது திருச்சி அரசு மருத்துவமனைக்கு வேனில் அழைத்துச் செல்லும் போது சவுக்கு சங்கர் பாதுகாப்பு பணியில் இருந்த காவல்துறை சேர்ந்த உதவி ஆய்வாளர் ஜோதி லட்சுமி, அதாவது திருவெறும்பூர் காவல் உதவி ஆய்வாளர் ஜோதி லட்சுமி பணியில் இருந்தபோது அவர் தரைக்குறைவாக அவரிடம் பேசியதாக, அவரை மிரட்டியதாகவும் அவர் கொடுத்த புகாரின் பேரில் திருச்சி கண்டோன்மெண்ட் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் அவர் புகார் ஒன்றை கொடுத்தார். அதன் பேரில் சவுக்கு சங்கர் மீது தற்போது.
விரிவான தகவல்களுக்கு நன்றி தினேஷ்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.